பாருங்கள், நண்டு நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சாச்சு. எனக்கு இந்த மாதிரி துண்டு துண்டாக இருந்தால் தான் பிடிக்கும். நீங்கள் எப்படி உங்களுக்கு விருப்பப்படுறீங்களோ அப்படி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி துண்டு துண்டாக போட்டால் தான் எனக்கு பிடிக்கும். இப்போ வந்து நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து எண்ணெயை ஊற்றிக்கலாம். கடாய் காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஜஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா போதும். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இப்போ கொஞ்சம் வந்து சோம்பு போட்டுக்கோங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி பூ, கல்பாசி இதெல்லாம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயமும் ஒரு 3 பச்சை மிளகாவும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இது சும்மா தான் ஃப்ரை பண்ண போகிறோம். இது ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அரைக்க போகிறோம். அதனால சும்மா ஃப்ரை பண்ணால் போதும். இப்போது இந்த பெரிய வெங்காயம் ஒரு 3 பீஸ் எடுத்துருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் நான் 20 எடுத்தேன். பெரிய வெங்காயம் வந்து ஒரு 3 சின்ன சைஸ், மீடியம் சைஸ் எடுத்தேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு முழுசாக இருக்கிறத போட்டுக்கோங்க. நம்ம இதை வந்து அரைக்க போகிறோம், அதனால தான் நான் இப்படி போடுறேன். 2 பெரிய தக்காளி அதையும் போட்டுக்கோங்க. தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். நான் அந்த பட்டை லவங்கம் போடும்போதே போட்டிருக்கணும், மறந்துட்டேன். நீங்கள் அந்த டைமில் போட்டுக்கோங்க. இந்த சோம்பு போட்டு நல்லா வதக்கிடலாம். மசாலா போடலாம், மசாலா ஐட்டங்கள்லாம். இப்போ வந்து நான் 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1.5 டீஸ்பூன் தனியாத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இது வதக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து இது வந்து ஆறிட்டு இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். பாருங்கள், இப்போ இது நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். பாருங்கள், இது அரைச்சாச்சு. அதே சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த அரைச்சதை இதில் போட்டுக்கலாங்க. இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிக்கலாங்க.
மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. மிக்சி அரைச்ச தண்ணி இருக்கும்ல, அதை இதில் ஊற்றிக்கலாம். இதில் உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, நான் போட்டுக்கிறேன். நீங்கள் அந்த அரைக்கும் போது உப்பு போடுறீங்களா, அது பார்த்துட்டு நீங்கள் இந்த மாதிரி போடுங்க உப்பு. இப்போ வந்து இந்த நண்டு இதில் போடலாம். என்ன வாசனையாக இருக்குது மசாலா, செம்ம வாசனையாக இருக்குதுங்க மசாலா. இந்த நண்டு போகும்போது நண்டு இதில் போட்டிருக்குறோம்ல, இதோட இன்னும் வாசனை கொடுக்கும் நல்லா. இது பொடி நண்டுங்க. இந்த பொடி நண்டு தாங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு, கிரேவி, இந்த வறுவல், பொரிக்கிறது எல்லாமே. பெரிய நண்டு டேஸ்ட் அவ்வளோவா கம்மியாக இருக்கும். இந்த சின்ன நண்டுக்கு தான் ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கிறேன். அதனால தான் இந்த சின்ன நண்டு அங்கே விற்றுன்னு இருந்தாங்க அந்த ரயில்வே ஸ்டேஷனாண்ட. அப்போது நான் வந்து வாங்கிட்டு வந்தேன். இது 100 ரூபா தாங்க இந்த நண்டு. வாங்கலாமா? இதை வாங்கலான்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் வாங்கலான்னு. 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. எனக்கு கொஞ்சம் கிரேவி வேணும், அதுக்காக தான் நான் ஊற்றுறேன். நீங்கள் கிரேவி வேணாம், அப்படியே பெரட்டின மாதிரி போதும்னா இப்படியே விட்டுருங்க. இப்போ கிரேவி வேணுன்றதால, கொஞ்சம் குழம்பு வேணுன்றதால கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். 2 கிளாஸ் தண்ணி தான் ஊற்றுறேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ இது நல்லா வேகட்டுங்க. இதில் இது நல்லா வெந்து வரட்டுங்க. பாருங்கள், நண்டு ரோஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை தூவிக்கலாம், கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். பாருங்கள், நண்டு ரோஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. மசாலா வாசனை அவ்வளோ வாசனை வருதுங்க. இந்த வாசனை வந்தாலே அது சாப்பிடணும் போல் தோணுது, அந்த அளவுக்கு வாசனை வருது. நல்லா மசாலா வாசனை, நல்லா நண்டு வாசனை சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நாளைக்கு அடுத்த வீடியோ, அடுத்த ரெசிபிமா நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.